கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி. சனி வந்து ரெண்டில் இருக்கும்போது ரொம்ப கமாண்டிங்காக இருப்பீங்க. ஒரு பொருளாதாரத்தில் வந்து ஒரு பெரிய லெவல் வரணுங்கிற எண்ணங்களெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். பட் இருந்தாலும் குரு உடைய நட்சத்திர சாரத்தில் போகும்போது கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ இரண்டாம் அதிபதி அஞ்சில் வந்து குரு வக்கரமாக இருக்கும்போது குழந்தைகள் கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிற மாதிரி ஃபீலை கொடுக்கும். ஸோ இருந்தாலும் வந்து விஷயத்தை வந்து அப்படி இப்படி சமாளித்து சரி பண்ணிக்கலாம். மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான செவ்வாய் அந்த வந்து பதினொன்றில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள், முயற்சியில் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான அமைப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஸோ நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றங்கள். ஒரு கேந்திராதிபதி திரிகோணாதிபதி கேந்திரத்தில் வந்து கேந்திராதிபதி திருகோணத்திலும் ஒரு பெரிய ராஜயோகங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். தாய் தந்தையரான நல்ல லாபங்கள், நிலபுலங்கள் நல்ல லாபங்கள், வண்டி வாகனங்களால் நல்ல லாபங்கள், வெளிநாட்டில் இருக்கவங்களும் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான அமைப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஐந்து எட்டாம் அதிபதியான புதன் அது வந்து பத்தில் இருக்கும்போது குழந்தைகளோட விஷயங்களை சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். பட் இருந்தாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குருடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் ஸ்லோ டவுனாக நடக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதியான சூரியன் ஏழாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு பத்தில் இருக்கும்போது அதுவும் இப்போ புதனுடைய சாரத்தில் போகும்போது கணவன் மனைவிக்கு வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸோ வாக்குவாதங்களை ஏற்படுத்தும். அது வந்து சூரியன் தசாபுத்தி அந்த தான் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா பத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத நினைச்சோம் தொழில் சம்பந்தமான விஷயம் பெரிய ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பத்தில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கணும் பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. தந்தை தந்தை சார்ந்த விஷயத்தால் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ பத்தில் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு பதினொன்று இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இது.